Hello hello
Hello
Hello hello
hello hello
hello. டேய், இந்த கருப்பன் பிறந்தது மலையாளம். அமர்ந்திருக்கக்கூடிய இளைய கொல்லிமலை அழகர்மலை, அழகர்மலை எல்லை விட்ட பெரிய கருப்பனும்,
ஏய்
ஜெய்.
கொல்லிமலை எல்லை விட்ட சின்ன கருப்பனும், கச்சை வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்க வெட்டு அழகர்மலை எல்லையில் கருப்பனுக்கு காவலாக இருக்கக்கூடிய இந்த 18ஆம் படி பெரிய கருப்பனும், கொல்லிமலை மாசு பெரியனுக்கு குடனாக இருக்கக்கூடிய இந்த கொல்லிமலை சின்ன கருப்பனும் நடந்தா நடைகளுங்கும் நாகமணியே ஓசை சொல்லக்கூடிய வேளையில் கருப்பன் இன்னும் வரக்கூடிய வேலை எப்படி தெரியுமா?
வா ஏய்
கருப்பன் இன்னும் வரக்கூடிய வேலை எப்படி தெரியுமா? டேய்,
ஜெய் எப்படி?
பிறந்தது மலையாளே,
ஜெய்.
பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம். பொல்லாத கருப்பு நான் போய் வளர்ந்தேன் கொல்லிமலை.
ஐயா நான் போய் வளர்ந்தாய் கொல்லிமலை.
அடகனுக்கு குட்டிமேயும் கொல்லிமலை, குட்டிமேயும் கொல்லிமலை. பொல்லாத சின்ன கருப்பு எனக்கு கூட இருக்கும் ஓமந்தூரு.
உனக்கு குட்டி மேயும் கொல்லிமலை, குட்டி மேயும் கொல்லிமலை.
அட உனக்கு ஆடுமேயும் அழகர் மலை.
என்ன ஸ்டேஜ் மைக்கு மெதுவா ஆடி வைடா.
அடநாடாதவைகள் எல்லாம்,
ஜெய்.
ஆடாதவைகள் எல்லாம், ஆடாதவைகள் எல்லாம் பொல்லாத பெரிய கருப்பு நான் ஆட்டி வச்சு பார்ப்ப வேண்டா.
அரணி ஆடாத பெய்களெல்லாம்
ஹலோ. ஆடடி ஆடாத பேய்கள் எல்லாம்
அரணி ஆட்டி வச்சு பார்ப்பவையா.
அடகனுக்கு அழுயிரம் வீச்சருவா, அழுயிரம் வீச்சருவா. பொல்லாத கருப்பு அடைச்சி வச்சா சேதாரம்.
அட குட்டலைய கொல்லிமலை, அட குட்டி மேஜ கொல்லிமலை கூடருக்கு ஓமாதுரி ஓமாதுரி எல்லை வெட்டி கருப்பசாமி ஆடி வரும் நேரமடா.
அட நான் நடந்த நடைகுலுங்கோ, நடந்த நடைகொழுங்கும் நடந்தாய் நடைகொழுங்கும் பொல்லாத பெரிய கருப்பு எனக்கு நாகமணி ஓசையிடும்.
ஆனா இருந்தா குலுங்க
வர்றதா வர்றதா
கருப்பா இருந்தா இடைகுலுங்கும், இருந்தா இடைகுலுங்கும். இந்த ஒரு மத்தியில் இருபுறமும் ஓசையிடா.
உனக்கு ஆளு வேறு விச்சருவா கருப்பா உனக்கு ஆளு
Hello hello
தனபாலு தனபாலு தனபாலு
ஏறு விச்சருவா நீ அடங்காதே முப்புலிடா.
தனபாலு எனக்கு தங்க பொடி அருவா
hello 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 hello.
பொல்லாத கருப்பு எனக்கு தமராடும் வீச்சருவா.
ஆடா மணப்பாறை எல்லாம் விட்டா மணப்பாறையில விட்டு மணப்பாறையில விட்டு கருப்பசாமி எதுப்பாரி போட்ட வேண்டா.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரு யா வாராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வாராரு யா வாராரு நம்ம கருப்பசாமி வராரு.
ஏ வானத்துக்கும் பூமிக்கும் தான் வடி வளர்ந்து வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவ கொண்டு வராரு.
வானத்துக்கும் பூமிக்கும் தான் வடிவ தந்து வராரு.
சபக்க சபக்க வெத்தலை போட்டு சிலுசு கட்டு வாராரு.
செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு.
வராரு
சபக்க சபக்க வெத்தலை போட்டு சிலுசு கட்டு வாராரு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சீறி கொண்டு வராரு.
அவர் சின்ன கருப்பு பெரிய கருப்பு சீறி கட்டு வாராரு.
வாராரு யா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
ஏ வீச்சருவா தூக்கிக்கிட்டு வடிவளந்து வாராரு.
ரூபா கிட்டி கிட்டி வடிவ கொண்டு வராரு.
ஏ வீச்சருவா தூக்கிக்கிட்டு வடிவளந்து வாராரு.
வீச்சருவா தூக்கி கட்டி வடிவ கொண்டு வராரு.
ஏ வேட்டைக்கு தாப்போவன்னு வடிவளந்து வாராரு.
வேட்டையாடி ஒடி குட்டி வடிவ கொண்டு வராரு.
அவர் வேட்டையாட போகதானே வடிவளந்து வாராரு.
வேட்டையாட போகத்தானே வடிவ கொண்டு வராரு.
ஐயா வாராரு ஐயா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வராரு யா வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
Hello hello.
Hello check.
அண்ணே, இந்த விழா கமிட்டியாளர் ஒரு சாமியை பிடிக்க ஒரு 5 பேர் வாங்கண்ணே. விழா கமிட்டியாளர்
இளைஞர் ஒரு 5 பேர் மேலே கோயிலுக்கு போங்கண்ணே.
கோவில் பூசாரி கொஞ்சம் கோயிலுக்கு வாங்க.
கோயிலுக்கு தீபார்த்தனை கட்டணும். கோயில் பூசாரி கோயிலுக்கு வாங்க.
ஹலோ. ஹலோ. எந்த துன்பம் வந்த போதும் நமச்சிவாய். ஹலோ. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்று சொல்வேன் அன்பே அன்பே. அன்பாலே சேர்ந்தே நெஞ்சங்கள் வாழ என்னென்று சொல்வேன் அன்பே அன்பே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தை நெஞ்சத்தில் வர்ணிக்கும் என் இன்ப கூட்டுக்குள் மன்மத காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் வந்து இடு வாழ்ந்திடும் என் மகனே. அம்மா கருப்பசாமி வர போறாரு.
அண்ணே யூடியூப் அண்ணே, யூடியூப் அண்ணே
SKS
கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கேமரா கேமராலாம் கொஞ்சம் இதாக ஆடி வருவா, ஆடம்பரத்தில் ஆடி வருவாங்க, கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கோங்க. தீபந்தம் மற்றும் அருவா பிடிப்பார், அதனால் கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி வச்சுக்கோங்க.
விழா கமிட்டியால் கொஞ்சம் கருப்புசாமி கூடயே வாங்க. அருள் வந்து ஆடி கீழே மேலே விழுந்துருவாங்க, கொஞ்சம் பிடிச்சிக்கங்க.
ஏய் ஏய் மச்சான்,
ம்
நிலாது வானத்து மேலே ஆடுது மேலே
ம்
யாஹோ. கருப்பசாமி எல்லாம் எல்லாம் ஜோரா கை தட்டு காத்தா, கை கை தட்டு கை தட்டு.
எல்லாம் கைத்தறி கொலை போடுங்க, கொலை போடுங்க, கொலை போடுங்க. பெண்கள் அப்படியே கொலை போடுங்க. கைத்தறி கைத்தறி தீபம் பத்தாச்சு விடுங்கண்ணே.
கொட்டாய் விடாதீங்க, கொட்டாய் விடாதீங்க, கை தட்டுங்கம்மா.
கைத்தறி கை கட்டாதீங்க, கை தட்டுங்க.
கருப்பசாமி பின்னாடியே ஒரு 4 பேர் வாங்க.
டேய்
கருப்பசாமி பின்னாடியே ஒரு 4 பேர் வாங்க.
ம்
கருப்பசாமி ஆடவரமா ஆடும்போது சாமி வந்துடும், பிடிச்சுக்கணும்.
சொல்ல வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கங்கண்ணே.
சொல்லு சொல்லு. கருப்பசாமி பின்னாடி
ம் ம்
ஆராய்யா வாராரு எங்க கருப்பசாமி வாராரு.
ம். கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. கருப்பசாமி ஆடி வர வரைக்கும் கைத்தட்டுங்க. கருப்பனுக்கு பிடிச்சது கைத்தட்டு, கொலவ சத்தம், கும்மியாட்டம். இல்லை அப்படியே கைத்தட்டு கைத்தட்டு. ம் ம். இல்லைங்க அப்படி விசிலடிங்கண்ணே. கைத்தட்டு கைத்தட்டி கொலவ போடுங்க. ஏய் ம். போடா. ஏய் ம். ஏய் ம். ம். அப்படியே கைத்தட்டு கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க, குளிர் போயிடும். ம். ஏய் ம். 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 போடுறா. ம். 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 ஏய் ஏய். கைத்தட்டு கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க. பெண்கள் அப்படியே கொலவை போடுங்க. ஏய் ம். போடா. ம். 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 ஏய்.
ஆஹா. ஏய் ஏய் ஏய். கைதட்டு கைதட்டு கைது கைதட்டு. இளைஞர்கள் அப்படி விசிறீங்கண்ணே. விடாத. போடு போடு போட. ஏய் புடி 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 புடினே புடி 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 ஆளை புடி. இளைஞர் புடிங்கண்ணே புடிங்கண்ணே புடிங்க. தீப்பந்தம் யார் மேலே பட்டுற போது புடி புடி புடினே புடினே.
சாமியை பிடிங்க. விழா கமிட்டல்
பெரிய கருப்பு புண்ணே. அப்படியே
விழா கமிட்டியில் ஒரு 4 பேர் வாங்கினே சாமியை பிடிக்க.
சொல்லும் போது கொஞ்சம் பிடிச்சிக்கங்கண்ணே. அருவா மேலே ஏறலாம், ஆள் பத்தாது பிடிக்க. அப்படியே பொறுமையாக விடுங்கண்ணே, சொல்லாமல் பிடிச்சிக்கோங்க. அப்படியே பொறுமையாக விடுங்க, போடுங்க. விடு விடு விடு. அப்படியே உடனே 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 பொறுமையாக விடு. தீபம் இந்த கையில் உடனே, தீபம் இந்த கையில் கொடுங்க. இல்லை கை தட்டி கொலை போடுங்க. அப்படியே கை தட்டுங்க. பாய் ஓரமாயிக்கா. ஏய் கை தட்டு கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க.
ஜோரா கைத்தட்டுமா, கைத்தட்டுக்கு ஜோரா, கைத்தட்டு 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 பார்ப்போம்.
அப்படியே பெண்கள் இறங்கில கொலை போடுங்க, கொலவை போடுங்கம்மா அப்படியே.
கைத்தட்டுக்கு ஜோரா, கைத்தட்டு கைத்தட்டு ஜோரா, கைத்தட்டுமா, கைத்தட்டுக்கு ஜோரா. ஜே
ஏய் ம்.
ஓய் கைதட்டி கொலப்படுங்க அப்படியே. கருப்புசாமி பின்னாடி ஒரு 4 பேர் வாங்க. ம் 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 ஏய் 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 ம் ஏய் புடி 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 புடினே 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 புடி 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 புடி.
ஏ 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 ஏய் கருப்பா புடினே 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 சாமியை புடினே புடினே சாமியை புடினே சாமியை புடினே. யார் யார் பிடிக்கணும்?
அண்ணே அப்படியே சின்ன கருப்பு தூக்குனே. அந்த சின்ன கருப்பு உள்ள தூக்கிட்டோங்க. ஒரு சாமி உள்ள தூக்கிட்டோ, அதை தூக்கிட்டோ. தூக்கு தூக்கு தூக்கு. ஒரு ஆள் தூக்க முடியாது, இன்னும் 2 பேரும் சேர்ந்து பிடிங்க. பிடிங்கண்ணே. அருவா பிடிக்க ஆள் வேணும். நான் அருவாமலை ஏற மாட்டாங்க.
குறுக்காச்சி யார் கடிக்கிறா?
காலோட தூக்குங்கண்ணே, காலை பிடிச்சி தூக்குங்க. சொல்லு சொல்லு.
ஆ அண்ணே அண்ணே இந்த சாமி இருக்கட்டும், அந்த சாமியை உள்ள விடுங்கண்ணே.
அதை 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 தூக்கு, அதை தூக்குண்ணே.
அந்த சாமி அந்த சாமி அந்த சாமியை உள்ள விடுங்க. மாலை போட்டிருக்காரு அந்த சாமி, மாலை போட்டிருக்கு அந்த சாமி. ஆ அந்த சாமியை உள்ள போட்டு, அந்த சாமி மாலை போட்டிருக்கு.
அண்ணே பெரிய கருப்பு தூக்குண்ணே. இந்த சாமி நிப்பாட்டினே, இது நிப்பாட்டினே, இது நிப்பாட்டினே. அண்ணே தீப்பந்த கீழே வைங்கண்ணே, தீப்பந்த வாங்கி போட்டுரு.
அண்ணே நீ சாமியை புடினே போனே, சாமியை புடினே.
தீப்பந்த கீழே போட்டுரு, கீழே போட்டு போட்டுரு. நெருப்பில் என்ன உயர் உயர் உயரில் போட்டுறாத, உயரில் போட்டுறாத, போயிடும்.
அருவா அருவா வாங்கினே, அருவா வாங்கினே, அருவா வாங்கினே, அருவா பிடிங்கண்ணே பிடிங்கண்ணே, ஒரு 10 பேர் வாங்கினே.
அருவா அருவா வாங்கினே, அருவா அருவா வாங்கி பிடிங்கண்ணே. சாமி ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. அருவா பிடிக்க ஒரு 5 பேர் வாங்க. பின்னாடி தாங்கி பிடிக்க ஒரு 2 பேர் முன்னாடி.
சாமி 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 பிடிச்சா அருவா பிடிங்க.
ஆ அப்படியே புண்ணே புண்ணே,
அண்ணே நீ போனே, அருவா பிடினே போனே, அங்கே போய் அருவா பிடினே.
4 பேத்துக்கும் புண்ணே.
ஆமாம்,
அருவா பிடிக்க ஆள் பத்தாது, இருக்க கொஞ்சம் பேர் ஒத்துழைப்பு பண்ணுங்க. அப்படியே விழா கமிட்டியாளர் கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கண்ணே.
ஏன்னா ஆள் இல்லையடா. அண்ணே வாங்கினே, அருவா பிடிக்க வாங்கினே.
அண்ணே அருவா பிடிக்க ஒரு 4 பேர் வாங்கண்ணே,
விழா கமிட்டியில் கொஞ்சம் வாங்க, அருவா பிடிங்கண்ணே.
ஆள் பத்தாதுண்ணே. எல்லாம் அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வாங்கலாம். எல்லாம் இங்கே முன்னாடி வந்துடுங்க வாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும். கருப்புசாமி அருவாளை ஏறி காவு குடிக்க போகிறாரு. எல்லாம் அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. பக்கத்தில் வந்து குலவை போடுங்க, கொஞ்சம் கும்மி அடிங்க.
அண்ணே அருவா கீழே தனிச்சு போடுங்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, முழங்கால்ட்டான்.
முழங்கால கீழே இறக்கி பிடிக்கணும்.
ஆ ஓகே ஓகேண்ணே, போதும் போதும் போதும்.
பின்னாடி இந்த பக்கம் தாங்கி பிடிக்க ஒரு ரெண்டு நில்லுங்கண்ணே.
ஆசமாமா
சாமி பொறுமை.
இந்த பக்கம் தாங்கி பிடிக்க.
ஜோரா கைத்தடுமா, கைத்தடுங்க ஜோரா, கைத்தடு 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 கைத்தடுங்க ஜோரா கைத்தடுங்க.
இல்லை பக்கத்தில் பக்கத்தில் அருவா சுற்றி நில்லுங்க வாங்க. அருவா கிட்ட வாங்க, எல்லாம் வாங்க. அருவா பக்கத்தில் வந்து நில்லுங்க வாங்க. அப்படியே யாரும் அங்கே உட்காராதீங்க, நான் பக்கத்தில் வந்துருங்க.
அருவா அண்ணே கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்கண்ணே, கொஞ்சம் கீழே. ஆ ஓகே போதும் போதும்.
கோழி காவு குடிக்கும்போது யாரும் தனித்தனியாக போயிடாதீங்க.
சாமியை விடுனே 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 விடுனே, சாமியை விட்டுனே விட்டுனே.
பின்னாடி தாங்கி பிடிங்கண்ணே, பின்னாடி தாங்கி பிடிக்க ஒரு ரெண்டு ரெண்டு நில்லுங்க. பிடிச்சிங்க, மேலே ஏறி தாங்கி பிடிச்சிங்க. தூக்குங்க. எல்லாம் அப்படியே இங்கே கொஞ்சம் பக்கத்தில் வந்துருங்க. அப்படியே கோயிலை கொஞ்சம் இப்படி வாங்கண்ணே. கைதட்டி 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 கொலை போடுங்க அப்படியே.
கைத்தட்டு கைத்தட்டு ஜோரா, கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுமா கைத்தட்டு
ஏய் கைதட்டு. ஏய்
வாராரையா வாராரு எங்க கருப்பசாமி வாராரு, வாராரையா வாராரு எங்க கருப்பசாமி வாராரு.
ம் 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 ஏய் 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 ம் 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 ம். கைதட்டி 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 கொலை போடு, கைதட்டி கொலை போடு.
கைத்தட்டு கைத்தட்டு
அரோஹரா அரோஹரா அரோஹரா. 60 கிலோ இருக்கு, 60 கிலோ இருக்கு, 60 கிலோ இருக்கு. கைதட்டி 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 கைதட்டி.
இல்ல இல்ல கைத்தட்டு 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 கைத்தட்டு
கைத்தட்டு கைத்தட்டு
அருவா விட்டு இறங்குறே கைதட்டுங்க அப்படியே. கைதட்டி கைதட்டு கைதட்டு.
கைத்தட்டு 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 கைத்தட்டு.
சாமி நிமித்தி இப்படி நிமித்தி இப்படி.
துணா கிணா துணா கிணா துணா கிட்டனா துணா கிண்ணா.
அப்படியே பின்னால் கொலை போடுங்க, கொலவை போடுங்க.
ஆ அப்படியே தூக்குங்கண்ணே, தூக்குங்க தூக்குங்க, அப்படியே உள்ள உள்ள
அப்படி தூக்குனே, அப்படியே ஆளை தூக்குனே, அப்படியே ஆளை தூக்கு, ஆளை அப்படியே உள்ள தூக்கிடு, அப்படியே தூக்குனே.
உள்ள உள்ள கொண்டு வாங்க. எல்லாம் வாங்கம்மா, வந்து எல்லாம் முன்னாடி உட்காருங்க. கருப்பசாமி ஆடவரமா ஆடுவாங்க. உள்ள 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 தூக்குங்க.
இனிமேல் கீழே இறங்கி வந்து ஆட மாட்டாங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க.
பகலெல்லாம் எல்லாம் செல்லமே. எல்லாம் வந்து முன்னாடி உட்காருங்கம்மா. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான்.